அகமதாபாத்தில் விமான விபத்து பலியானவர்கள்ல விமான பணிப்பெண்ணான மைதிலியும் ஒருத்தவங்க. கஷ்டத்திலும் விமான பணிப்பெண்ணாகி தன்னுடைய குடும்ப சுமையை சுமந்த தங்கள் வீட்டு பெண்ணை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பம் கவலையோட பேட்டி அளித்திருக்கு. அந்த குடும்பத்துக்கு பலரும் இப்போ ஆறுதல் வார்த்தைகளை கூறி வராங்க. மகாராஷ்டிர மாநிலம் நாவா கிராமத்தை சேர்ந்தவங்க தான் மைதிலி. ஜூன் 11 பம்பாயிலிருந்து அகமதாபாத்துக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. ஜூன் 12 லண்டன் பிளைட்ல வேலையில ஈடுபட்டிருந்த மைதிலி கண்டிப்பா நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. மைதிலி மூத்த பிள்ளை. இவங்களுக்கு அப்புறமா 2 தங்கையும் ஒரு தம்பியும் இருக்கிறதுனால தன்னுடைய குடும்பத்தை அவங்க தான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு காப்பாத்திட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த கிராமத்துல ரொம்பவுமே பின்தங்கின ஒரு இடத்துல இருந்து வெளியில வந்திருக்காங்க. ஸ்கூல் பயின்றுட்டு இருக்கும் போதே அவங்களுடைய மிகப்பெரிய கனவு ஃப்ளைட்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் தான் ஏர் ஹோஸ்டஸ் ஆகியிருக்காங்க. அவங்களுடைய படிப்பை முடிச்சு ஏர் இந்தியால வேலைக்கும் சேர்ந்திருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்துல கஷ்டம் இருந்ததுனால இவங்க தான் அது எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு அண்ட் அவங்களுடைய குடும்பத்தையும் பார்த்து வந்திருக்காங்க. ONGCல ஒப்பந்தத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த அப்பாவும் உடல்நிலை காரணமா தன்னுடைய வேலையை விடுறதுனால நிதி நெருக்கடி காரணமா மொத்த குடும்ப சுமையும் மைதிலி மேலதான் இருந்தது. தன்னுடைய குடும்பத்தோடைய நிதி நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு சேர்ந்த மைதிலி அவர்கள் அவங்களுடைய குடும்பத்தை விட்டு சீக்கிரம் இழந்தது யாராலையுமே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். அவங்களுடைய குடும்பமும் மைதிலி இல்லாம ரொம்பவுமே வருத்தப்பட்டு பேட்டி கொடுத்திருக்காங்க. இதை பார்க்கும்போது எல்லாருக்குமே ரொம்பவும் கவலையான ஒரு விஷயமா தான் தெரியுது.